Taste Daily. Taste the Daily.
Newsj நேயர்களுக்கு வணக்கம். சொல்லியடி நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கின்றோம். இன்றைய சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் ரவிசங்கர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், இப்போது கொரோனா வந்து ஒரு மிகப்பெரிய நோயாக பரவி கொண்டிருக்கின்ற சூழ்நிலை. தமிழகத்தில் மட்டும் 4 பேர் இதில் வந்து மரணம் அடைந்திருக்கிறார் என்ற செய்தி வந்திருக்கின்றது. ஆனால் வந்து சுகாதாரத்துறை அமைச்சர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது ஒரு இணைய வழி நோய் தான், இது வந்து கொரோனா கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் மத்திய சுகாதாரத்துறை அவங்க என்ன சொல்கிறாங்க, இது கொரோனாவால் தான் ஏற்பட்ட மரணம்னு சொல்கிறாங்க. இது ஏன் சார் இப்படி மூடி மறைக்கக்கூடிய சூழ்நிலையை திராவிட அரசு செய்கிறது?
இதை வந்து கண்டிப்பாக மூடி மறைக்க வேண்டிய அவசியமே கிடையாது சார். கொரோனா இருக்குன்னா 2020-21 நம்ம பார்த்தாச்சு கொரோனாவை. எல்லாருக்கும் கொரோனாவுடைய வீரியம் என்ன, எத்தனை பேர் அப்படி கஷ்டப்பட்டிருக்கும். அந்த ஃபுல் இதையே பிளாக் பண்ணுவாங்க, ரோடையே பிளாக் பண்ணுவாங்க. இல்லை ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் 2-3 பேருக்குன்னா அந்த அப்பார்ட்மெண்ட்டையே ஃபுல்லாக அந்த ஷெட்டு தகர மாதிரி அடித்து பிளாக் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்கும். ஸோ இந்த மாதிரி இதில் இப்போது ஹெல்த் மினிஸ்டர் இல்லை இது கொரோனா இல்லை அப்படின்னு சொல்கிறாருன்னு வச்சுங்க. மேபி நீங்கள் எல்லாரோடையும் கேட்டுட்டு சொன்னீங்களா, சொன்ன அதான் உண்மைனா ஓகே, இல்லை என்றால் கொரோனானா கொரோனான்னு சொல்லுங்கள்.
ம்
தைரியமாக சொன்னால்தான் எங்களுக்கு எல்லாத்தையும் பார்த்தாச்சு மக்கள். அதனால் மூடி மறைக்க வேண்டிய அவசியமே இல்லை.
ம்
அதனால் இதில் சொல்கிறாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் 56 பேர் என்னமோ இது வரைக்கும் செத்து போயிருக்காங்க.
ம்
4500 பேருக்கு மேலே கொரோனா பாதிப்பு இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறச்சு இன்னும் இந்த ஊரடங்கு இந்த சட்டமெல்லாம் கொண்டு வரலை.
ம்
ஆனால் அவங்க சொல்கிறது எல்லாமே வெளியில் போகிறவங்க எல்லாருமே பொதுவாக இந்த மாதிரி இந்த வயசானவங்க இல்லை அவங்களுக்கு சுகர் இது ஹெல்த் ப்ராப்ளம் இதெல்லாம் இருக்கவங்க மாஸ்க் போட்டு கொண்டு போங்கள் அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிறச்ச என்னுடைய இது என்ன அப்படின்னா, எது உண்மையாக இருந்தாலும் உண்மையை மறைக்காதீங்க, மக்கள்கிட்ட சொல்லுங்க. அப்போ தான் மக்களுக்கு இன்னும் ஓகே நம்ம கண்டிப்பாக மாஸ்க் போட வேண்டும் என்ன மாதிரி வேணும். அப்போ தான் இந்த கொரோனாவை தடுக்க முடியும்.
சார் பார்த்தீங்கன்னா நேற்று பார்த்தீங்கன்னா அமைச்சர் துரைமுருகன் கூட வந்து கொரோனா தொற்று ஏற்பட்டது அப்படின்ற ஒரு செய்திகள்லாம் கூட பரவிச்சு.
ஆமாம்,
ஸோ இவ்வளவு கொரோனா தொற்று இருக்கும்போது தொடர்ந்து இந்த பொய் சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடிய நிகழ்வை பார்க்கும்போது நமக்கு வந்து ஏன் வந்து இவங்க பொய் சொல்கிறாங்க அப்படின்னு ஒரு சந்தேகம் வருது இல்லையா சார்?
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன் இப்படி போய் சொல்கிறாங்க? அதாவது திமுக ஆட்சியில் இந்த லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஒவ்வொரு ஸ்டேட்டுமே இல்லை எங்கள் இதில் இவ்வளோதான் ஆச்சு இவ்வளோதான் ஆச்சு குறைச்சி குறைச்சி சொல்கிறது.
ம்
மொத்தமாக ஆப்போசிஷன் பார்ட்டி என்ன சொல்லிட்டாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் எல்லாத்தையும் குறைச்சிட்டாங்க. நாங்கள் சரிங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் குறைச்சாருன்னு வச்சுங்க, பிஜேபி ரூல்டு ஸ்டேட் குறைச்சாங்க அப்படின்னு வச்சு நீங்கள் சொல்கிறத நான் அப்படியே எடுத்துட்டாலும் உங்கள் ஸ்டேட்டில் எவ்வளோ வந்தது?
அது சொல்கிறீங்களா உண்மையை?
ம்
தமிழ்நாடு ஆகட்டும், கர்நாடகா ஆகட்டும், இல்லை காங்கிரஸ் ஆளுற வேறு கட்சி, இல்லை எந்த இதுவாக இருந்தாலும் நான் பிஜேபி ஆளுற கட்சியில் நீங்கள் உண்மையை சொல்கிறீங்களா? நாங்கள் சொன்னதெல்லாம் உண்மை சார். நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அதை தான் கன்சாலிடேட் பண்ணி சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குறாங்க.
ம்
சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்கிறது பொய் அப்படின்னா நீங்கள் கொடுத்ததெல்லாம் பொய்.
ம்
அதனால் இப்பயும் சொல்கிறேன், தமிழ்நாடு 4 பேர் தானா? சரி, 4 பேர். இல்லை என்றால், இல்லை உங்களுக்கு சரியான இன்ஃபர்மேஷன் வரவில்லை அப்படின்னா தயக்கம் காட்ட வேண்டாம். மக்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள். 10 பேர் 15 பேர் என்ன வேணாலும் சொல்லுங்கள், இதான் உண்மை அப்படின்னா யாரும் வந்து குறை சொல்ல போகிறதில்ல, அரசாங்கத்தை குறை சொல்ல போகிறதில்ல.
ம்
இன்னும் என்ன பண்ணுவாங்க, இன்னும் ஃபர்தராக ஸ்டெப்ஸ் எடுங்க, இது எந்த மாதிரி தடுக்கணும், அதுதான் முக்கியம்.
ம்.
அதனால் என்ன இருக்கோ அதை நீங்கள் சொல்லுங்கள், அரசாங்கம் சொல்ல வேண்டும், அப்போ தான் மக்களுக்கும் புரியும்.
சார், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மனோ தங்கராஜ் அந்த அமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வழக்கம் போல் வந்து அந்த இந்து மதத்தை பற்றி பேசுவதெல்லாம் அவர் வந்து கிண்டலும் கேலியமாக சொல்வது போல், இந்த மாதிரி ஆர்சிபி அந்த கூட்டத்தின் மரணத்தை சொல்லும்போது ஏன் திருவிழாக்கெல்லாம் கூட போகிறீங்க நீங்கள் அதுங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு.
ஆமாம்,
பல்வேறு கண்டனங்கள் பல்வேறு பகுதியிலிருந்து வந்திருக்கிறது. ஸோ ஆர்சிபி அந்த மேட்ச்சு அந்த கூட்டம் ப்ளஸ் திருவிழா கூட்டமும் ஒன்று என்ற மாதிரி ஒப்பிட்டு பேசியிருக்காரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல ஆர்சிபியை ரொம்ப சிம்பிளாக கோட் பண்ணுறேன். ஆர்சிபி இதை கூட ஒரு டிவி இதில் போய் பேசியிருக்கேன். அதாவது 35,000 பேர் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேடியத்தில் 3 லட்சம் பேர் வந்து விட்டார்கள் அப்படின்னு அந்த ஸ்டேட்டுடைய சிஎம் சொன்னார்.
விதான் சௌதால 2 லட்சம் பேர் கூடியிருக்காங்க. ஆமாம்.
அதனால் எங்களால் கட்டுப்படுத்த முடியவில்லைன்னு. அதுக்கு தான் நான் சொன்னேன், இல்லை ஒரு அரசாங்கம் கட்டுப்படுத்த முடியவில்லை, கண்ட்ரோல் பண்ண முடியவில்லைன்னு சொல்லக்கூடாது. மக்கள் வருவாங்க, எதிர்பார்க்கணும். நாங்கள் எதிர்பார்க்கவில்லை, நோ, எதிர்பார்க்கணும். பிளான் ஏன்னா பிளான் பி இருக்கணும், பிளான் பின்னா பிளான் சி இருக்கணும். ஸோ அதுதான் இது மெயினாக அந்த கர்நாடகா அரசு அந்த கண்ட்ரோல் அவங்களே ஒத்துக்கிறாங்க, நாங்கள் எதிர்பார்க்கல, இந்த கண்ட்ரோல் இல்லை. அதனால ஒரு 7-8 police officer including commissioner of police அவங்க சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க. என்ன காமிக்கிறது? கர்நாடகாவில் due to negligence. You say on the part of police, you say on the part of RCB, that is different. Overall அரசாங்கம் negligence on the part of government, அதே தான். நீங்கள் அதையும் இதையும் கம்பேர் பண்ண முடியாது. திருவிழாவுக்கு ஏன் கூட்டம் போகிறீங்க? என்ன திருவிழாக்கு போகக்கூடாது? நீங்கள் கோவில்னு சொல்கிறீங்களா, என்ன சொல்ல வரீங்க?
ம்
கோவில்னு சொன்னால் சர்ச்சுக்கும் அப்ளிகபிள், இதுக்கும் அப்ளிகபிள். ஸோ வேளாங்கண்ணி சர்ச்சு இது நாள் வரைக்கும் நடக்கிறது, ஒரு ப்ராப்ளம் இல்லைங்க. அந்த மாதிரி இஸ்லாமியத்துலையும் எடுத்துட்டீங்கன்னா நிறைய இது நாகூர் தர்கா அது இது என்னெல்லாமோ நடக்கும், எந்த பிரச்சனையுமே இல்லை. அதே மாதிரி தான் இதுவும். நீங்கள் பொதுவாக திருவிழாக்கு ஏன் கூட்டம் போகிறீங்க? இது தொன்று தொட்டு நடக்கிறதுங்க, இந்திய கல்ச்சருடைய இதுங்க, இது கலாச்சாரம். அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் ஏன் கோயிலுக்கு போகிறீங்க, ஏன் திருவிழா போகிறீங்க? கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்குறது இன்னைக்கு நேற்று நடக்கிற காரியமா? 100 ஆண்டு 200 ஆண்டுக்கு மேலே நடக்கிறது. வைகர் இதை இறங்கு, கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்குறது. திருப்பதி தினம் போனாலே 10 மணி நேரம் 12 மணி நேரம் கியூ நிற்கணும். திருப்பதியில் அப்படி ஒரு கூட்டம். பிரம்மோற்சவம் அன்னைக்கு போங்க, அப்படி ஒரு கூட்டம். ரீசெண்டாக உத்தரப்பிரதேஷ் கும்பாபிஷேகம் நடந்தது.
கும்பமேளா.
அந்த கும்பாபிஷேகத்தில் சாகலை 4 பேர் 40 பேர் போயிட்டாங்க. அது வேற விஷயம் சார். எதனால் போனாங்க என்ன, அதாவது கவர்மெண்ட் 1000 கண்ட்ரோல் எடுத்தாலும் இதை தாண்டி சில மிஸ்கிரியன்ஸ் வருவாங்க, உள்ள பேனிக்கை கிரியேட் பண்ணுவாங்க. இங்கே இந்த மாதிரி ஆயிடுத்து, அங்கே அந்த மாதிரி ஆயிடுத்துன்னு ஓடி போவாங்க. ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு திருவிழா நடக்கும்போது எத்தனை பேர் வருவாங்க? இன்றைக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ட்ரோன்ஸ் அதெல்லாம் இருக்குது. எவ்வளோ பேர் வராங்க, எங்கெங்கேருந்து வராங்க, ட்ரோன் மூலம் பாருங்கள். ட்ரோன் மூலம் பார்த்து கண்ட்ரோல் பண்ணுங்க.
கண்டிப்பாக
இதை கண்ட்ரோல் பண்ண வேண்டியது போலீஸுடைய பொறுப்பு, கண்ட்ரோல் பண்ண வேண்டியது அரசாங்கத்துடைய பொறுப்பு. இதையெல்லாம் விட்டு விட்டு கூட்டமாக திருவிழாக்கு ஏன் போகிறீங்க? பின்ன திருவிழா தான் சார் பொழுதுபோக்கு எல்லாமே. குழந்தைங்களை அழைச்சி நான் திருவிழாக்கு தான் போவேன், அதுக்கு நீங்கள் போகக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்?
கண்டிப்பாக சார். இப்போது இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து திமுக கட்சிக்குள்ளே வழக்கம் போல் வந்து அந்த சண்டை துவங்கிவிடுச்சு. அவங்க இளவரசருக்குள்ளேயும் மாப்பிள்ளைக்குள்ளேயெல்லாம் சண்டை துவங்கிடுச்சு. அவர் இப்போ துணை பொதுச் செயலாளர் பதவி எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார் அந்த இளவரசர் அப்படின்ற ஒரு பேச்சு அடிபட்டு கொண்டிருக்கின்றது. போன கூட்டத்தை பொதுக்குழுவில் கூட அவர் எதிர்பார்த்தார், அந்த போஸ்டிங் தரல, எனக்கு இளைஞரணி விட அதுதான் எனக்கு பெட்டர் அப்படின்னு எதிர்பார்க்கிறார் அப்படின்னு சொல்லிக்கூட்டு இப்போ உள்ளுக்குள்ள குடும்ப சண்டை திருப்பி துவங்கி விட்டது திமுகவில். நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க இதை?
இதை வந்து admk இந்த ஃபார்மர் மினிஸ்டர் RB Udhayakumar பேசியிருக்கிறது. அதாவது இவர் வந்து உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வர், அதுக்கே உங்களுக்கு பெரிய பதவி கொடுத்துருக்காங்க. ஆனால் துணை பொதுச் செயலாளர் கொடுக்கவில்லை என்று அவர் வருத்தப்படுகிறார். ஒரு மனப்பிணக்கு இருக்கிறது. PMK இப்போ ராமதாஸ் அண்ட் அன்புமணி ராமதாஸ் அவங்களுக்குள்ளே இருக்க மாதிரி ஸ்டாலின் அண்ட் இவர்களுக்கு நடுவில் இருக்குங்கிறாங்க. இருக்கலாம், இந்த ஒரு இது இருக்கலாம். ஆனால் இது என்ன, எப்படி, எந்த பேசிஸில் இது இல்லாமல் இருக்குமா? ஏன் இருக்கலாம் அப்படிங்கிறச்ச, அதாவது 2026 எலெக்ஷன் DMKக்கு ஒரு இம்பார்ட்டண்ட் இது. இந்த DMK எலெக்ஷனை தாண்டி உதயநிதி அவர்களுக்கு இது ஒரு பெரிய வாய்ப்பு. எந்த அளவுக்கு இவர் வந்து தன்னுடைய இன்ஃப்ளூயன்ஸ் ஆன் the cadres இது பண்ணிக்க போகிறாங்கன்னு. அந்த மாதிரி இருக்கிறச்ச இவர் என்ன சொல்லலாம், எனக்கு பொறுப்பில் என் கீழே இவ்வளோ எம்எல்ஏ வேணும், நான் எந்தெந்த எம்எல்ஏ காமிக்கிறேனோ கேண்டிடேட் அவங்களை எம்எல்ஏக்கு நிற்க வைன்னு சொல்லலாம். ஒரு மொத்தமே 130 135 DMK இவங்க ஜெயிக்கிறாங்க நாளைக்கு ஒரு கூட்டணி, அந்த கூட்டணி ஜெயித்தால் வராங்கன்னால் அப்போ இவங்க சொல்ல எனக்கு இவ்வளோ கேண்டிடேட்ஸ் எனக்கு லாயலாக இருப்பாங்க சொல்லலாம். இதெல்லாம் வந்து கண்டிப்பாக ஒரு ஸ்டாலின் அவர்கள் தான் தலைவர். ஸோ இன்னி தேதிக்கு டிஎம்கேல பிரசிடென்ட் அவர் என்ன சொல்கிறாரோ அதாங்க. இதுக்கு தான் இன்றைக்கி பிஎம்கேல ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ்க்கு சண்டை. ராமதாஸ் சொல்கிறார் இனிமேல் அன்புமணி ராமதாஸ் செயல் தலைவர் தான், எக்ஸிக்யூட்டிவ் பிரசிடென்ட் தான் அப்படி. அன்புமணி ராமதாஸ் இல்லை, நான் தான் பிரசிடென்ட், ஜெனரல் பாடியில் வச்சு கவுன்சிலில் வச்சு பேசி ஈவன் எலெக்ஷன் கமிஷன் அப்ரூவ் பண்ணியாச்சு, என்னை மீற என்னை இது பண்ண முடியாதுங்க. எதனால்? பவர். இந்த பவரை தான் மேபி துணை பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டார். நீங்கள் இதை தாண்டிய பொதுச் செயலாளர் கூட இவர் ஆசைப்படலாம், ஏன்னா துணை முதல்வர். அந்த மாதிரி இருக்கிறச்ச ஸ்டாலின் அவர்கள், அவர்களுக்கு அப்புறம் சீனியர் துரைமுருகன் கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அடுத்த சீனியரை கொண்டு வர போகிறீங்களோ இல்லை எவரையே கொண்டு வர போகிறீங்களோ, அந்த மாதிரி இருக்கிறச்ச இது கண்டிப்பாக உள்ளுக்குள்ளே ஒரு பிணக்கு இருக்குது சார்.
ம்
ஏன்னா முன்னாடியே சில சீனியர்ஸ் வந்து பேசியிருக்காங்க, இதில் அதிருப்தியை தெரிவிச்சிருக்காங்க சீனியர்ஸ்லாம். அந்த மாதிரி இருக்கிறச்ச இவர் ஆர்பி உதயகுமார் சொன்ன மாதிரி இதனால் இவங்களுக்குள்ள குடும்பத்துக்குள்ள ஒரு பிணக்கு இருக்குமா என்ன, இந்த மாதிரி இவர் பேசி எனக்கு இது வேண்டும், இந்த அளவுக்கு கேண்டிடேட்ஸ் நான் சொல்கிற கேண்டிடேட்ஸை 2026 எலெக்ஷனுக்கு நீங்கள் போட வேண்டும் அப்படிலாம் சொன்னாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு இது இருக்கும். இதையும் தாண்டி இப்போ ரீசெண்டாக அந்த டாஸ்மாக் ஸ்கேம் எல்லாம் வந்தது.
ம்
அதில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, நிறையா இவங்க வந்து ரத்தீஷ் இவர் வந்து இவருடைய ஃப்ரெண்டு தான்.
ம்
ரத்தீஷ் எவ்வளோ இது இருந்து பணம் இருந்து அவர் ஓடி போயிட்டார். தென் அந்த ஆகாஷ் பாஸ்கரன் அவரும் வந்து ப்ரொடக்ஷன் 4 படம் எடுக்கிறார்.
ம்
அந்த படத்தை எடுக்கிறச்சு அதுலேயும் வந்து அவருக்கு ஏது எவ்வளோ பணம் அப்படி சுற்றி சுற்றி வந்து அவங்க என்ன பண்ணிட்டாங்க, துணை முதல்வர் இவர் மேலே இது பண்ண ஆரம்பித்தாங்க. ஆனால் இன்னி வரைக்கும் இடியோ யாரோ ஓப்பனாக சொல்லலை. இது வந்து ஏசியத்தில் போயின்னு இருக்கு. இதனால் இவங்க என்ன சொல்கிறாங்க, சிலர் என்ன சொல்கிறாங்க, இவங்களுக்குள்ளே இவருக்கு முதல்வர் அந்த ஃபேமிலிக்குள்ளே ஒரு மன கஷ்டம் ஏற்பட்டிருக்குமா, மனக்கசப்பு ஏற்பட்டிருக்குமா, இந்த மாதிரிலாம் உன் பேர் அடிபடுறத அப்படின்னு மனக்கசப்பு ஏற்பட்டிருக்குமோ அப்படின்னு சிலர் கேட்குறாங்க.
ம்
இந்த மாதிரி இருக்கலாம் அப்படின்னு. ஸோ இது வந்து மேல் லெவல் வரைக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட் வரைக்கும் தெரியலாம்.
ஆனால் யார் இடி, அவங்க இடி இன்ஃபார்ம் பண்ணுவாங்க சார். ஆனால் it does not mean that ED is totally controlled by central government. No, அந்த மாதிரி இல்லை.
ம்.
இடி சிபிஐலாம் ஃப்ரீ தான், பிஜேபி அரசாங்கம் கண்ட்ரோல் பண்ணவில்லை. ஆனால் என்ன நடக்கிறது அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறச்ச இதில் ஒரு மனக்கசப்பு கூட இவங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு தெரிகிற மாதிரி இவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கலாம், ஸ்டாலின் அவர்களுக்கும். இவர் அதில் இன்வால்வ்டா இல்லையா? இன்வால்வ்டாக இருந்தால் இவங்களுக்கு விஷயம் போகலாம், அதனால் மனக்கசப்பு கூட இருக்கலாம். இதையெல்லாம் தாண்டி இதுதான் ஆக்சுவலி உங்களுக்குள்ள ஒரு மனக்கசப்பு பிணக்கு அப்படின்னு இருந்தால் இதுவாக தான் இருக்கும்.
தொகுதி மறுசீரமைப்பு அதை பற்றி இப்போ வந்து எடப்பாடியாரும் கூட சொல்லியிருக்காரு, கழக பொதுச் செயலாளர் கூட சொல்லியிருக்காரு. என்னென்னா இப்போ வந்து ஒன்றுமே பிரச்சனை இல்லை, இவங்களோட தவறுகளை வந்து அதிகமாகிக்கிட்டே போகுது, அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வந்து திருப்பி அவர் வந்து புலி வருது புலி வருதுன்னு திருப்பி வந்து இந்த தொகுதி மறுசீரமைப்பை பற்றி அதெல்லாம் நானும் போய் அமித்ஷா அவர்கிட்ட பேசிட்டு வந்துட்டோம், அதெல்லாம் எங்களை மீறி எதுவும் செயல்பட மாட்டாங்க. பட் இவர் வந்து சும்மா சும்மா அதை பற்றி பிரச்சனையை கொண்டு வந்துக்கிட்டே இருக்காருன்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் அதை இந்த தொகுதி மறுசீரமைப்பு இவர் ஏன் அதை மீண்டும் மீண்டும் அதை பற்றி பேசி கொண்டிருக்கிறார் ஸ்டாலின்?
ஸோ இது எல்லாமே இருக்கிற பிரச்சனைகளை தாண்டி அந்த இருகோடுகள் வசனம் தான்.
ம்
ஒரு கோடு சின்ன கோடு போட்டு அதுக்கு பதிலாக பெரிய கோடு ஒன்று போட்டாச்சு, இது வந்து ஆட்டோமேட்டிக்காக சின்ன கோடாகிடும்.
ம் ம்
ஒரு கோடு போட்டு இது அழிக்காமல் இதுவும் பண்ணாமையும் சின்னதாக ஆக்க முடியுமா? எஸ், அழிக்காமே அது பக்கத்தில் இப்போ இதை விட பெரிய கோடு போட்டாச்சுன்னா இது சின்னதாகிடும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வேரியஸ் ப்ராப்ளம், என்னென்னமோ ப்ராப்ளம் இருக்குது.
ம்
இந்த ப்ராப்ளத்தை எல்லாம் ஓவர் கம் பண்ணணும் அப்படின்னா பீப்புளுடைய அட்டென்ஷனை டைவெர்ட் பண்ணுறோம்.
ம்
அப்போ டைவெர்ட் பண்ணுறதுக்கு இந்த இது, அதாவது உங்களுக்கு தொகுதி மறுசீரமைப்பு இந்த மாதிரி இவங்க பண்ணும்பொழுது நார்த் இந்தியன்ஸ் ரொம்ப ஃபேவரபுளாக ஆகிடும். நார்த் இந்தியாவில், சவுத் இந்தியாவில் நமக்கு 39 சீட் இருக்குது. ஏனால் நாளைக்கு நம்ம பாப்புலேஷன் கண்ட்ரோல்லாம் பண்ணதுனால மறுபடியும் தொகுதி சீரமைப்புலாம் வரும்பொழுது நம்மளது இன்னும் குறையலாம், நார்த்தில் அதிகமாக்கலாம் அப்படின்னு இவங்க ஒரு கிளப்பி விடுறது.
ம்
இது 1000 தடவை பிஎம்மும் சொல்லியாச்சு, அமித்ஷா அவர்களும் சொல்லியாச்சு, எல்லாருமே சொல்லி இல்லை இதை பார்த்து தான் கரெக்டாக தான் பண்ணுவோன்னு. ரெண்டாவது, இந்த தொகுதி சீரமைப்பு அது டீட்டெயிலாக நான் உள்ளே போக விரும்பலை. தொகுதி சீரமைப்பை பொறுத்த வரைக்கும் சென்சஸ் எடுத்து முடிக்கணும். இந்த சென்சஸ்க்கே பெரிய பிரச்சனையாக இருந்தது. வெறும் சென்சஸ் போகாது, கேஸ்ட் பேஸ்ட் சென்சஸ் வேணும் அப்படின்னு மாற்றி மாற்றி ஆப்போசிஷன் பார்ட்டி கடைசியில் அரசாங்கமும் ஒத்துண்டாச்சு. மத்திய அரசாங்கம் நாங்கள் சொல்லி தான் ஒத்துண்டாங்க. ஏன் நீ கேட்டீங்க, இவங்களும் அதெல்லாம் இது பண்ணாங்க, சரி ஒத்துண்டாச்சு.
Okay sir,
அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லி ஒத்துண்டேன்னு யார் சொல்லி ஒத்துண்டான்னு. இப்போ இந்த கேஸ்ட் பேஸ்ட் சென்சஸ் இதை முடிக்கிறதுக்கு 2026 27 கிட்ட ஆகிடும். அது முடிந்ததுக்கு அப்புறம் தான் தொகுதி மறுசீரமைப்பு. ஸோ என்னுடைய இதில் 2028 29 எலெக்ஷன் அதுக்கு முன்னாடி வேணால் வரலாம், இல்லை அதுக்கு தாண்டி போகலாம்.
okay sir,
அந்த மாதிரி இருக்கிறதுக்கு என்ன பிரச்சனை? மாற்றி மாற்றி தொகுதி சீரமைப்பு, மும்மொழி கொள்கை, இதெல்லாம் வந்து இருக்கிற பிரச்சனைகளுக்குள்ள பீப்புளுடைய அட்டென்ஷனை டைவர்ட் பண்ணுற மாதிரி தான் பார்க்குறேன்.
ஓகே சார், உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு பேட்டி எழுதுக்கு மிக்க மகிழ்ச்சி. நன்றி சார்.
நன்றி.
நேரிலே மீண்டும் அடுத்த சொல்லியடி நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.